Your dream vacation to Dubai starts from rupees 29,999 only with GT Holidays.
என்னோட பிள்ளைங்க எஜுகேஷனுக்காக நான் வச்சிருந்த பணத்தை உனக்கு வட்டி தரேன் அப்படின்னு சொல்லி இவர் வாங்கினாரு. பிள்ளைங்க வெளியில வர நேரத்துல கேட்லயும் பூட்டை போட்டு இப்ப வெளியில தள்ளி உட்கார வச்சிருக்காங்க.
உங்க தகுதிக்கு அதெல்லாம் தேவையா? பணத்தை ஏமாற்றிய Ex. மிலிட்டரி, நடுரோட்டுக்கு வந்த அப்பாவி குடும்பம், தாய் எடுத்த அதிர்ச்சி முடிவு, தவறான பழக்கத்தால் நடந்த மோசடி.
நான் 10 லட்சம் ரூபாய் கொடுத்தேன். அதுக்கப்புறம் வட்டியும் இல்ல முதலும் இல்ல, உன்னோட பணத்தை வந்து தனியார் நிறுவனத்துல போட்டிருக்கேன்னு சொல்லிட்டாரு.
தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே அமைந்துள்ளது லட்சுமிபுரம் ஊராட்சி. இந்த பகுதியைச் சேர்ந்தவர் வெங்கடேசன், இவரது மனைவி சத்யபாமா. இந்த தம்பதிக்கு 2 மகள்கள் உள்ளனர். இவர்கள் அனைவரும் சிந்தி அம்மன் கோவில் தெருவில் வசித்து வரும் நிலையில் இந்த தம்பதி இருவரும் கூலி வேலை செய்து வருகின்றனர். அதில் கிடைக்கும் வருமானத்தை தங்களுடைய மகள்களின் படிப்புக்காக சேமித்து வைத்தனர். இந்த நிலையில் சருத்துப்பட்டி சாலையில் உள்ள முன்னாள் இராணுவ வீரர் பெருமாள் சாமி என்பவரின் வீட்டின் அருகே உள்ள அவருக்கு சொந்தமான கடையை வாடகைக்கு எடுத்து அதில் வெங்கடேசன் சத்யபாமா தம்பதியினர் தொழில் செய்து வந்தனர். அந்த சமயத்தில் பெருமாள் சாமி குடும்பத்தினருக்கும் வெங்கடேசன் குடும்பத்தினருக்கும் இடையே பழக்கம் ஏற்பட்டிருக்கிறது. கூடா நட்பு கேடாய் முடியும் என்பதை மெய்ப்பிக்கும் வகையில் சத்யபாமா தனது மகள்களுக்காக பணம் சேர்த்து வைத்திருப்பதாக பெருமாள் சாமியிடம் கூறியுள்ளார். அப்போது இதை கேட்ட பெருமாள் சாமி சத்யபாமாவுக்கு யோசனை ஒன்றை கூறியிருக்கிறார். இந்த பணத்தை நிதி நிறுவனத்தில் செலுத்தி அதிக வட்டி பெற்று தருவதாக ஆசை வார்த்தைகளை கூறியுள்ளார். அந்த நேரத்தில் வெங்கடேசன் சத்யபாமா தம்பதியினருக்கு 2 பெண் குழந்தைகள் உள்ள நிலையில் அவர்களின் எதிர்காலம் கருதி கல்வி செலவுக்காக சேர்த்து வைத்திருந்த 10 லட்சம் ரூபாய் பணத்தை பெருமாள் சாமியிடம் கொடுத்துள்ளனர். பின்னர் பணத்தை வாங்கி கொண்ட பெருமாள் சாமி கடந்த 1.5 ஆண்டுகளாகியும் வாங்கிய பணத்திற்கு வட்டியும் கொடுக்காமல் அசலும் கொடுக்காமல் தொடர்ந்து ஏமாற்றி வந்துள்ளார். இந்த நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு தனது மகள் பள்ளி படிப்பை முடித்து கல்லூரியில் சேர்ப்பதற்காக பெருமாள் சாமியிடம் பணம் கேட்டபோது அவர் கடனை தராமல் இழுத்தடித்து வந்துள்ளார். அது மட்டுமின்றி அவர் பேசும்போது, எதுக்கு அந்த காலேஜெல்லாம் படிக்க சொல்லிட்டு இருக்கிறீங்க, உங்க தகுதிக்கு ஏத்த காலேஜில் சேர்த்து விடுங்க, அளவுக்கு அதிகமா ஆசைப்படாதீங்க, எனக்கு தெரிஞ்ச காலேஜில் ஃப்ரீயா நானே சேர்த்து விடுறேன் என கூறி வாட்ஸ்அப்பில் குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்பியுள்ளார். இதனால் பாதிக்கப்பட்ட வெங்கடேசன் தம்பதி பல்வேறு துயரங்களுக்கு ஆளாகி வந்தனர். மேலும் பெரியசாமியிடம், உங்களை நம்பிதான் நாங்க பணம் கொடுத்தோம், எங்க பணத்தை நீங்க தான் திருப்பி தரணும் என கேட்டதற்கு பணத்தை எல்லாம் கொடுக்க முடியாது, நிதி நிறுவனத்தில் டெபாசிட் பண்ணி வச்சிருக்கேன் என அலட்சியமாக கூறியுள்ளார். இதனால் கடும் மன உளைச்சலுக்கு ஆளான வெங்கடேசன் தனது குடும்பத்துடன் பெருமாள் சாமி வீட்டிற்கு சென்று பணத்தை திருப்பி கேட்டபோது அவர் காவல்துறையை வரவழைத்து வீட்டுக்குள் இருந்த அனைவரையும் வெளியேற்றியுள்ளார்.
இதில் சத்யபாமாவின் தாயாருக்கு உடல்நிலை பாதிக்கப்பட்டு பெரியகுளம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். அதனைத் தொடர்ந்து சத்யபாமா தனது குழந்தைகளுடன் சேர்ந்து பெருமாள் சாமியின் வீட்டின் முன்பு அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றார். அந்த நேரத்தில் இது குறித்து தகவல் அறிந்த காவல்துறையினர் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். தொடர்ந்து இந்த விவகாரத்தில் நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்ததை அடுத்து அவர்கள் அங்கிருந்து கலைந்து சென்றனர். மோசடி செய்த ராணுவ வீரர் வீட்டின் முன்பு பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர் பணத்தை திருப்பி கேட்டு தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
இவங்க வந்து பெருமாள் சாமி எக்ஸ் ஆர்மியில வேலை பார்க்குறாங்க. என் பேரு சத்யபாமா, நான் லட்சுமிபுரத்துல இருந்து பேசுறேன். என்னோட பிள்ளைங்க எஜுகேஷனுக்காக நான் வச்சிருந்த பணத்தை உனக்கு வட்டி தரேன் அப்படின்னு சொல்லி இவர் வாங்கினாரு. வாங்கினதுல இன்னைக்கு வரைக்கும் எனக்கு வட்டியும் தரல, முதலும் தரல. என் பிள்ளை பெரிய பிள்ளைய காலேஜ் படிக்க வைக்கிறதுக்கு பணம் கேட்கும் போது எனக்கு தரமாட்டேங்கிறாரு. இந்த மாதிரி பிரச்சனை பண்ணிட்டு இருக்காரு. மொத்தத்துல எனக்கு முதலும் தரமாட்டேங்கிறாரு. பிள்ளைங்களை படிக்க வைக்கிறதுக்கு காசு கேட்டதுக்கு என்னைய வந்து தினக்கூலின்றதுனால எங்களை வந்து ரொம்ப இது பண்றாங்க சார். நான் 10 லட்சம் ரூபாய் கொடுத்தேன். 10 லட்சத்துல ஒரு மாசம் மொதல் வட்டி வந்து நான் வந்து 2-3 தடவை கேட்டதுக்கு அப்புறம் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வட்டியும் இல்ல, முதலும் இல்ல, எதுவுமே கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அந்த முதல கேட்டுதான் நான் இப்ப சொல்லிட்டு இருக்கேன். என் பிள்ளைங்க வந்து உன் சக்திக்கு தகுந்த மாதிரி படிக்க வைக்க வேண்டியதானே, எதுக்கு இவ்வளவு காசு கட்டி படிக்க வைக்கணும்னு வேற சொல்றாரு. என் செல்லுல டெய்லி வாட்ஸ்அப்ல அந்த ஃபவுண்டேஷன் இருக்கு, இந்த ஃபவுண்டேஷன் இருக்குன்னு சொல்லி செல்லுல மெசேஜ் அனுப்பி நீங்க ஃபீஸ் கட்டாம படிக்க வைங்க அப்படின்னு சொல்லி மெசேஜ் அனுப்புறாரு. எனக்கு வந்து எந்த முதலுமே தரல. திடீர்னு இடையில வந்து ஒரு பேப்பரை கொடுத்து உன்னோட பணத்தை வந்து தனியார் நிறுவனத்துல போட்டிருக்கேன்னு சொல்லிட்டாரு. இவர் கையில தான் நான் பணம் கொடுத்தேன். சித்தப்பா உங்களை நம்பிதான் நான் காசு கொடுத்துருக்கேன், நீங்க தான் எனக்கு பொறுப்பு அப்படின்னு சொல்லி தான் நான் கொடுத்தேன். இன்னைக்கு வரைக்கும் எனக்கு முதலும் தரல, வட்டியும் தரல. கேக்குறதுக்கு எங்களை இந்த மாதிரி வெளியே வந்து நிக்க வச்சு இந்த மாதிரி பண்றாங்க.
இப்போ என்ன பண்ணிருக்கீங்க?
இப்ப நாங்க வந்து பணம் முதல்ல கேட்டு நான் இங்க நிக்கிறேன். எனக்கு 3 நாளா வந்து உள்ள இருந்தேன், வீட்டுக்குள்ளதான் இருந்தேன். அவங்க வந்து போலீஸ் கேஸ் கொடுத்து என்னைய வெளியில விரட்டினாங்க. எங்க அம்மாவுக்கும் நெஞ்சு வலி வந்து பெரியகுளம் GH ஹாஸ்பிட்டல்ல அவங்க படுத்திருக்காங்க சீரியஸா நெஞ்சு வலியில. நானும் நைட்டெல்லாம் அங்க இருந்து அட்மிட் ஆயிட்டு தான் நான் இப்ப காலையில இங்க வந்திருக்கேன். பிள்ளைங்களை வெளியில விரட்டி விட்டாங்க. பாத்ரூமு கூட போகாம பாத்ரூம்லயும் பூட்டை போட்டு விட்டாங்க. பிள்ளைங்க வெளியில வர நேரத்துல கேட்லயும் பூட்டை போட்டு இப்ப வெளியில தள்ளி உட்கார வச்சிருக்காங்க.
என் நடிப்பை ஜெயலலிதா பாராட்ட மறுத்தார். ஏன் தெரியுமா? Nakkheeran இதழில் சினிமா கொட்டகை டைரக்டர் ரைட்டர் VC Guganathan எழுதி வரும் புதிய தொடர். வாங்கி படியுங்கள் உங்கள் Nakkheeran.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.